Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் இதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கிறோம். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் தட்டி வச்சுருக்கிற ஒரு பல் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறது அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு ஒரு இன்ச்சு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி ஓரளவு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது கூட நறுக்கி வச்சுருக்க கோவாக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். கோவக்காயை நல்லா கிளறி விட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கோவக்காயை எண்ணெயிலே வதங்கி வரட்டும். ஒரு 20 மினிட்ஸ் ஆர் 30 மினிட்ஸ், 30 நிமிஷம் வந்து அப்படியே கோவக்காய் வந்து எண்ணெயிலே பொரியட்டும். இப்போ கோவக்காய் பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் நல்லா வதங்கி பச்சை வாசம்லாம் போய் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியில் நம்ம வந்து தேவையான மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். அந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூளில் பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு தேவையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. Thank you friends.